ஹலோ விவ chinna marumagal today episode. Sethu ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்பாவுக்கு எப்படி இருக்கு? இப்போ நல்லா இருக்காங்கன்னு தான்ப்பா சொன்னாங்க சேதுன்றாங்க. உனக்கு என்ன ஆச்சு? கோவிலில் அப்பாக்காக நான் பரிகாரம் பண்ணேன் அப்படின்றாங்க. என்னையே சேது, உன்னுடைய உடம்ப வருத்தி நீ இப்படி பரிகாரம் செய்யணுமா? அப்பாக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரியா, கண்டிப்பாக வந்து அப்பாவுக்கு ஒன்றாகாதுன்றாங்க. அப்புறம் டாக்டர் வராங்க. என்ன ஆச்சு அப்பா, இப்படி எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கப்பா, ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுது, அவங்க நல்லாவும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட பிறகு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க சேது. டாக்டருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக என்னுடைய அப்பாவுடைய உயிரை காப்பாற்றிருந்திருக்க முடியாது, உங்களுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்ட பிறகு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க சேது. அதுக்கப்புறமா போய் பார்க்கலாமா, ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு பாருங்க சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய அப்பா போய் பார்க்குறாங்க. எல்லாருமே பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. இங்கே பாருப்பா சேது, எனக்கு ஒன்றும் இல்லை, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, ஏன்னா இப்படி ஒரு நிலைமையில நீங்கள் வந்துட்டீங்களப்பா அப்படின்ட்டுலாம் ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை பற்றி நினச்சி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா நீங்களாம் வீட்டுக்கு போங்கன்னு அப்பா பார்த்துக்கிறேன்றாங்க. இல்லையே சேது, நாங்கள் கூட இருக்கோம், இங்கே பாரு அப்பத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நான் இருக்க அப்போ தான் நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா பார்த்துக்கோன்றாங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சேது அவங்களுடைய அப்பாவை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு, ஃப்ரூட்ஸு எல்லாமே கொடுத்து திருநீரெல்லாம் வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. சேது செய்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து அவங்களுடைய அப்பாவுமே ரொம்பவே எமோஷ்னலாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேது, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் அப்பா, நீங்கள் நல்லபடியாக வரணுன்ட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான்ப்பா தெரியும் அப்படின்றாங்க. சரியா, எனக்கு ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் பண்ணி இவ்வளோ அழுதுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழ் செல்வி வீட்டில் ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து வாமிட் வர மாதிரி கொமட்டும் வெளியே வந்து வாமிட் எடுக்கிறாங்க. ஏ தமிழ் என்னடி ஆச்சுன்றாங்க. நாளை தள்ளி வச்சு நாற்பத்தஞ்சு நாள் ஏண்டி இந்த காலத்து பசங்க இதை சொல்றது இல்லை, ஏங்க பக்கத்தில் அந்த பாட்டியை கூட்டிட்டு வாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டியுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சந்தோஷமான விஷயம் தான், இவ கன்சீவா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையாக சொல்றீங்க, ரெட்டை நாடி துடிக்குது, இங்க பாரு நான் சொன்னா அது உண்மையாக தான் இருக்கும், ஒரு டைம் டாக்டர் கிட்டயுமே செக் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்றாங்க. கேட்ட வசந்தி அவங்க ஃபேமிலியே சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் ராஜாங்கத்தை வீட்டுக்குமே கூட்டிட்டு வராங்க. உடனே ஆர்த்தி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்த்தியுமே எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்து ராஜாங்கத்தை உள்ள கூட்டிட்டு போறாங்க. சாவித்திரி வேணும்னே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே உனக்கு எதுவும் ஆகலைன்னு நன்மை, எத்தனையோ கடவுளை வேண்டனே, கடவுள் உன்னை காப்பாத்திட்டாருன்னு, ஏன்னா பல பேருக்கு நான் உதவி செய்யற, அப்படி இருக்கும்போது உனக்கு போய் இப்படி ஒரு நிலைமைன்னு, ஆனாலே வந்து உன்னை நல்லபடியே இல்லாத அந்த ஆண்டவன் காப்பாத்திருக்கா, எல்லாம் நீ பண்ண ஒரு புண்ணியம் தானே அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு அப்படி பயங்கரமா நடிக்கிறாங்க. போதும் நீங்க ரொம்ப நடிக்காதீங்கன்னு சேது சொல்றாங்க. இங்க பாரு சேது, எதுக்காக அப்படி சொன்னீங்கன்னா என்ன இருந்தாலும் ரத்த சொந்தம், என் அண்ணன், என்ன மேல எனக்கு பாசம் இருக்காதா? சரி ஏதோ தெரியாத சொல்லிட்டு தெரியாத கூட நீ அந்த வார்த்தையை விடாதுன்றாங்க. எனக்கு ஆயிரம் இது இருந்தாலும் என் அண்ணன் மேல எனக்கு பாசம் இருக்கதா செய்யுதுன்றாங்க. என்னமா நடிக்கிற இவ அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. இத்தாமரை எந்திரிடி, எங்க மான்றாங்க. இதுதாண்டி சரியான நேரம், அந்த வீட்டுக்குள்ள போயிடணும் அம்மா. சேர்த்திப்பாங்கன்ற எல்லாம் சேர்த்திப்பாங்கடி, அண்ணன் இப்போ உடம்பு சரியில்லாத இருக்கு, கண்டிப்பா நம்மளை ஏத்துப்பாங்க, இதுதான் சரியான நேரம், வா ஃபர்ஸ்ட் அப்படின்றாங்க. அண்ணன் இனிமேல் நான் இதை தப்பு பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கோங்கண்ணே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஈஸ்வருடைய ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறாங்க. அதுக்கு இனிமேல் எந்த தப்பு பண்ண மாட்டீங்களா, ஒழுங்கா இருப்பீங்களா? ஆ இனிமேல் கண்டிப்பா ஒழுங்கா இருப்போம், இனிமேல் எந்த தப்பு பண்ண மாட்டோம். சரி எந்த தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு இருந்தீங்க நடக்கிறதே வேற. இல்ல இல்ல சரி உள்ள போங்கன்றாங்க. அப்பா எப்படியோ உள்ள வந்துட்டோம்னு சந்தோஷப்படுறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல கர்ப்பம்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் சேதுடைய பா போட்டோ பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. ஏற்கனவே இந்த விஷயம் உண்மையா இருந்தது எவ்வளவு சந்தோஷப்பட்டு இருக்கலாம்னு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.